இப்போ இந்த வாட்டி நாம இந்த குரு பெயர்ச்சி பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இந்த அக்டோபர் 18ஆம் தேதி மேற்கொண்டு டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும், அப்படின்னா 1.5 மாசம் வந்து குரு பகவான் மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசியில பெயர்ச்சி ஆக போறாரு. இது அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா ஒரு இடத்துல வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போதே இன்னொரு இடத்துக்கு செல்லிட்டு திரும்பி அதே இடத்துக்கு வருவது, அது வந்து அதிச்சார பெயர்ச்சின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அதிச்சார பெயர்ச்சியில வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்கள் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களோட 3ஆம் இடத்துல செல்லிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து 3ஆம் இடத்தை விட்டுட்டு 4ஆம் இடத்துக்கு போக போறாரு. அக்டோபர் 18ல இருந்து 4ஆம் இடத்துல வந்து உச்சகட்டத்துல இருக்க போறாரு. முதல்ல இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து மன நிம்மதின்றது அமையும். எதுக்குன்னா இப்போ வரைக்கும் 12ஆம் வீட்டுல சனி பகவான் போயிட்டு இருக்காங்க. சோ மன நிம்மதி இழந்திருப்பீங்க. 3ஆம் இடத்து குரு வந்து உங்களுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டாதான் பலன் கொடுப்பாரு. அப்படின்னா ஒரு வேலை ஆகுறதுக்காக 3 வாட்டி 4 வாட்டி சுத்த வேண்டி இருக்கும். இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்களுக்கு வந்து 4ஆம் வீடு மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீட்டுக்கு குரு வந்துட்டு அங்க உச்சகட்டமா இருக்கும்போது ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு மன நிம்மதின்றது அமைச்சு கொடுப்பாரு. மதருக்கு ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்க மதரோட ஹெல்த் இஷ்யூஸ்ன்றது குணமாகறதுக்கான நல்ல டைம் பீரியட். ஏன்னா 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மதருக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அப்படியே சொத்து, ப்ராப்பர்ட்டி, வண்டி வாங்குறது, விற்பனை செய்யறது, வண்டிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் 4th house. So ரொம்ப நாளா வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்கிறதுக்காக நீங்க வச்சிருக்கீங்க, பட் இப்போ வரைக்கும் வந்து அது விற்க முடியலன்னா இந்த 1.5 மந்த் டைம் பீரியட்ல வந்து நீங்க ப்ராப்பர்ட்டி விற்பனை செய்வதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே வண்டி வெஹிக்கல் வாங்குறதுக்கு இது நல்ல டைம் பீரியட். ஏன்னா 4ஆம் வீடு வெஹிக்கல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸா இருந்ததுனால வெஹிக்கல் வாங்குறதுக்கு வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு 4ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து உங்களோட 8ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு. 8ஆம் வீடுன்னா என்ன? அன்எக்ஸ்பெக்டட் திங்ஸ், அன்எக்ஸ்பெக்டட் எதிர்பார்க்காத வகையில வர்ற ஒரு சில விஷயங்கள், அப்படியே ஹாஸ்பிட்டல்ஸ், ட்ரீட்மெண்ட்ஸ். சோ இந்த மேஷ ராசிக்காரங்களோட வீட்டுல யாருக்காவது ஃபார் சப்போஸ் வயசானவங்க, தாத்தா பாட்டி அந்த மாதிரி யாராச்சும் இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ்க்காக பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்கும். அப்படியே 4ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையால 10ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு. 10ஆம் வீடுன்னா தொழில் வீடு. ரொம்ப நாளா வந்து வேலை இல்லாம வேலைக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா வேலை கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. ஏன்னா தொழில் வீட்டை வந்து குரு பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் கொஞ்சம் நிம்மதிக்கு சார்ந்த இடத்துக்கு குரு வந்திருக்கிறதுனால இந்த வாட்டி உங்களுக்கு அமையக்கூடிய தொழில் கூட ஒரு நிம்மதி கொடுக்கக்கூடிய தொழிலா இருக்கும். ஃபார் சப்போஸ் நீங்க வேலை செய்யற இடத்துல வந்து இப்போ வரைக்கும் பிரச்சனை ஃபேஸ் பண்ணிட்டு வேலை ரிசைன் பண்ணிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் உங்களுக்கு அந்த ஒர்க் அட்மாஸ்பியர் அது பிடிச்சிரும். ஓரளவுக்கு நிம்மதியா வந்து உங்களால ஒர்க் பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி அட்மாஸ்பியர்ன்றது உங்களுக்கு கிடைச்சிரும். அப்படியே இப்போ 8ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான் நான் சொல்லியிருக்கேன். 8ஆம் வீட்டு எதிர்பார்க்காத வீடுன்னு கூட நான் சொல்லிட்டேன். சோ எதிர்பார்க்காத வகையில கூட வேலை கிடைச்சிடலாம் உங்களுக்கு. ஃபார் சப்போஸ் நீங்க வந்து ஒரு 10 அப்ளிகேஷன் 15 அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அங்க வந்து எந்த ஒரு ஜாபுக்கு நீங்க எவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இன்டர்வியூக்கு போனாலுமே சரி ஜாப் கிடைச்சிருக்காது. சும்மா ஏதாச்சும் ஒரு அப்ளிகேஷன் போட்டா அவ்வளவு ப்ரிப்பேர் ஆகாத இன்டர்வியூல கூட அந்த ஜாபே உங்களுக்கு கிடைச்சிடலாம். சோ எதிர்பார்க்காத வகையில உங்களுக்கு வேலையும் கிடைப்பதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே 4ஆம் வீட்டிலிருந்து குரு பகவான் வந்து 12ஆம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. 12ஆம் வீடு அண்ட் பாத்தீங்கன்னா லாசஸ் அண்ட் எக்ஸ்பென்சஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ், பண செலவு இது அதிகமா இருக்கும். டோட்டல்லி இந்த 1.5 மந்த் டைம் பீரியட் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா வேலையும் உண்டு, வேலை மூலமா நிம்மதியும் உண்டு, அப்படியே பண செலவு உண்டு அந்த மாதிரி இருக்கும். பணம் வந்து உங்களுக்கு வரும். பட் என்னன்னா இப்ப வரைக்கும் உங்களுக்கு பண வகையில லாசஸ், எக்ஸ்பென்சஸ் அது ஜாஸ்தியா இருந்திருக்கலாம். 10 ரூபாய் சம்பாதிச்சா 12 ரூபாய் செலவழிக்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்கலாம். இப்போ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு வருமானமும் இருக்கும், செலவும் இருக்கும் அதுக்கேத்த மாதிரியே. சோ சேவிங்ஸ் பெருசா தெரியலன்னாலும் செலவுக்கு ஏத்த மாதிரி வருமானம் மட்டும் உங்களுக்கு இந்த 1.5 மந்த் டைம் பீரியட்ல கட்டாயமா வரும். டோட்டல்லி இந்த மேஷ ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் இந்த 1.5 மந்த் பீரியட் வந்து ஒரு ஹியூஜ் பிக் ரிலீஃப் டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. இப்போ எந்தெந்த தொழில் செய்யறவங்களுக்கு இந்த டைம் பீரியட்ல நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு, அப்படியே வெஹிக்கல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்களுக்கு, எதை இந்த buildings, civil engineers, contractors, building கான்ட்ராக்டர்ஸ்க்கு இவங்களுக்கு நல்லா இருக்கும். எதுக்குன்னா 4ஆம் வீடு வந்து நமக்கு நிலத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு, ப்ராப்பர்ட்டி பில்டிங்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு, அப்படியே வெஹிக்கல்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட வீடு. So cars showrooms, bike showroom வச்சிருக்கிறவங்களுக்கு, சிவில் இன்ஜினியர்ஸ்க்கு, கான்ட்ராக்டர்ஸ்க்கு, இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிசினஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட். அப்படியே ரியல் எஸ்டேட் லேண்டு வெஞ்சர்ஸ் போடுறவங்களுக்கு இவங்க எல்லாத்துக்குமே நல்ல time period. Property related businesses பண்றவங்களுக்கு, ஹோம் அப்ளையன்சஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு இது நல்ல டைம் பீரியட். ஹோம் டெக்கர், முக்கியமா குரு பாத்தீங்கன்னா குரு நாலாம் வீட்டுல இருக்கும்போது வந்து யூஸ்வலி ஒருத்தங்களோட ஜாதகத்துல குரு நாலாம் வீட்டுல இருந்தா அவங்க வீடு வந்து ரொம்ப சுத்தமா வச்சுப்பாங்க, நீட்டா வச்சுப்பாங்க. ஏதாச்சும் ஹோம் டெக்கரேஷன் வந்து டெக்கரேட்டட் ஐட்டம்ஸ் அவங்களே தயாரிச்சு வந்து டெக்கரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இந்த நாலாம் வீடு வந்து எப்படி ப்ராப்பர்ட்டிக்கு சம்பந்தப்பட்ட வீடோ, இந்த ஹோம் டெக்கரும் ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு ரிலேட்டடா தான் வரும். ஸோ ஹோம் டெக்கர் பிசினஸ் பண்றவங்களுக்கு, ஹோம் அப்ளையன்சஸ் பிசினஸ் பண்றவங்களுக்கு, இந்த டோர்ஸ், மேட்ஸ், ஹோம் வீடுக்கு சம்பந்தமா ஒர்க் பண்றவங்களுக்கு, கப்போர்ட்ஸ் இந்த மாதிரி ஒர்க் பண்றவங்களுக்கு, இன்டீரியர் ஒர்க் பண்றவங்களுக்கு இது வந்து ரொம்ப நல்ல டைம் பீரியடா அமையும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே வந்து இந்த விவசாயம் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது மேஷ ராசிக்காரங்களுக்கான பலன். இப்போ மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன ரெமெடி செஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கிறதுனால நீங்க இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகமா இருக்கிறதுனால நீங்க கனகதாரா ஸ்தோத்திரம் படிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படியே உங்களுக்கு வந்து சனி பகவானோட தொல்லைன்றது இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்க வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு ஹனுமான் சாலீசா படிச்சுக்கிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. மத்தபடி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு அதிசார பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. நேயர்களுக்கு சின்ன அறிவிப்பு. இந்த மாதிரியான பெயர்ச்சி பலன்கள், மாத பலன்கள், ராசி பலன்கள் தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. நன்றி.